இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்று பார்க்கக்கூடிய நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம், மேசராசி ஆகும். அஸ்வினி நட்சத்திரத்தினுடைய அதிபதி கேது பகவானாகும். மேசராசியினுடைய அதிபதி செவ்வாய் பகவானாகும். அஸ்வினி நட்சத்திரம் மேசராசிக்காரர்களை பொறுத்தவரை அடுத்த 4 மாதங்களில் குரு பகவான் உங்களது 2ஆம் இடமான பொருளாதார ஸ்தானத்தில் மிக வலிமையாக இருப்பதினால் அடுத்த 4 மாதங்களில் பொருளாதாரம் சார்ந்த ஏற்றங்களும் உயர்வுகளும் நிச்சயம் உருவாகும். அதனால் பொருளாதாரத்தில் ஏதாவது நிலையானவற்றில் இன்வெஸ்ட்மெண்ட் செய்வது அல்லது முக்கியமான விஷயங்களுக்கு ஏதாவது முதலீடுகள் செய்வது போன்ற விஷயங்களை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். அதே போல புதிய வீடு கட்ட வேண்டும், வாங்க வேண்டும் என்று அதற்கு வங்கியில் கடன் பெற விரும்பினால் அதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். அவை உங்களுக்கு சாதகமாக இருக்கும். பொருளாதார ரீதியாக இருந்த தளர்ச்சிகள் சற்று குறைந்து பொருளாதாரத்தில் அடுத்த 4 மாதங்கள் நல்ல வளர்ச்சிகளும் உயர்வுகளும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்த 4 மாதத்திற்கு மேல் ஏழரை சனியில் முதலில் விரயச்சனி ஏற்படுவதனால் முடிந்தவரை ஒரு சுப விரயம் செய்வதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்வது அவசியமாகும். சிலர் அதிக கடன்களில் உள்ளேன், எவ்வாறு மறுபடியும் கடன்களில் சிக்குவது என்ற ஒரு பயம் இருக்கலாம். பொதுவாக நீங்கள் பலரிடம் வாங்கிய கடன்களை ஒருவரிடம் வாங்கி பலருக்கு கொடுப்பதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளும் பொழுது தேவையற்ற கடன் சார்ந்த நெருக்கடிகள் குறையும். அதே போல சிக்கனத்தை கையாள்வதற்கான முயற்சிகளை நீங்கள் இப்பொழுதிருந்தே தொடங்குவது பொருளாதாரத்தில் விரயச்சனியினால் ஏற்படக்கூடிய சில பாதிப்புகள் குறையும். அதே போல மன ரீதியாக அவர்கள் சொல்கிறார்கள் இவர்கள் சொல்கிறார்கள் என்று கையில் உள்ள சிறு பணத்தையும் தேவையற்ற அதிகப்படியானவற்றில் முதலீடு செய்வது, உதாரணத்திற்கு வட்டிக்கு பணம் கொடுப்பது, கைமாறாக கொடுப்பது அல்லது நண்பர் கேட்கிறார் இவர் கேட்கிறார் என்று உதவுவது போன்ற விஷயங்களில் நீங்கள் ஈடுபடும் பொழுது தக்க சமயத்தில் அந்த பணம் உங்கள் கைக்கு வந்து சேர்வதற்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்கும். அதனால் அதில் நீங்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும். குறிப்பாக ஆடம்பரம் சார்ந்த பொருள் சேர்க்கைகள் எதிலும் நீங்கள் முதலீடுகள் செய்யாமல் நிலையானவற்றில் முதலீடு செய்யும் பொழுது அவை சேமிப்பாக உயருமே ஒழிய நஷ்டங்களாக ஏற்படாது. இந்த காலகட்டங்களில் புது வாகனங்கள் வாங்குகிறேன், அவை 2 வீலராக இருக்கலாம், 4 வீலராக இருக்கலாம், நீங்கள் வாங்குவதை சற்று தவிர்த்து, அதாவது ஆடம்பரம் சார்ந்தவற்றிற்கு அதிக முதலீடுகள் செய்வதை தவிர்த்து நிலையானவற்றிற்கு முதலீடு செய்வது உங்களுக்கு சிறப்பாகும். அதே போல குடும்பம் ரீதியாக இருந்த நெருக்கடிகள் சற்று குறையும். குடும்பத்தாருடைய ஒத்துழைப்புகள் அடுத்த 4 மாதங்கள் உங்களுக்கு தெளிவாக இருக்கும். உங்களது 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் மன ரீதியாக அவ்வப்போது சிறு சிறு விஷயங்களில் அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய சூழல்கள் உருவாகும். இதனால் தூக்கமின்மை சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு உருவாகலாம். உங்களது 6ஆம் இடமான நோய் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் உடல் ஆரோக்கியத்தில் சற்று சிறு தொந்தரவுகளை உருவாக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் முடிந்தவரை எந்த விஷயங்களிலும் அதிக சிந்தனையோ அல்லது அதிக முதலீடு செய்வதையோ போன்றவற்றை தவிர்ப்பது உங்களுக்கு மிக நன்மையாகும். கல்வி கற்கக்கூடிய மாணவ மாணவிகளை பொறுத்தவரை அடுத்த 4 மாதங்கள் உங்களது வாக்குஸ்தானத்தில் குரு பகவானுடைய ஆதிக்கம் மிக வலிமையாக இருப்பதினால் கல்வியில் நல்ல தேர்ச்சிகளையும் உயர்வுகளையும் பெறக்கூடிய சாத்தியங்கள் உருவாகும். நெடுநாளாக இருந்த சில மனவிரக்திகள், குழப்பங்கள் சற்று குறையும். ஞாபக சக்திகள் அதிகரிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் கல்வியில் மேன்மையடையக்கூடிய நல்ல சூழல்களும் உருவாகும். அஸ்வினி நட்சத்திரக்கார பெண்களை பொறுத்தவரை மனரீதியாக இருந்த இறுக்கங்கள் குறையும். எந்த செயல்களிலும் விழிப்புடன் செயல்பட்டு சாதிக்கக்கூடிய எண்ணங்களும் வைராக்கியங்களும் அதிகரிக்கும். இந்த 4 மாதங்களில் நீங்கள் சுயதொழில் ரீதியாக ஏதாவது முன்னேற்பாடுகள் செய்கிறீர்கள் என்றால் தாராளமாக மேற்கொள்ளலாம். 4 மாதத்திற்கு மேல் புதிதாக சுயதொழில் தொடங்குவது அல்லது பார்ட்னருடன் தொழில் தொடங்குவது போன்றவற்றை தவிர்ப்பது அவசியமாகும். முடிந்தவரை 4 மாதங்களில் எந்த தொழில் செய்வதாக இருந்தாலும் அதில் முழு ஈடுபாடுடன் செய்யும் பொழுது அடுத்து வரக்கூடிய ஏழரை சனியில் விரயச்சனி பெண்களுக்கு பெரிதாக பாதிக்காது. அதே போல குடும்பம் ரீதியாக இருக்கக்கூடிய சில கடன் பிரச்சனைகள் வரக்கூடிய 4 மாதங்களில் படிப்படியாக குறைந்து ஏற்றங்களை நீங்கள் நிச்சயம் பெறலாம். அஸ்வினி நட்சத்திரக்காரருடைய கடன் சார்ந்த பிரச்சனைகளை பொறுத்தவரை இந்த 4 மாதங்கள் நீங்கள் திட்டமிட்டு செயலாற்றும் பொழுது படிப்படியாக உங்கள் கடன் சார்ந்த பிரச்சனைகள் நிவர்த்தியாகி கடனிலிருந்து விடுபடக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உருவாகும். கடந்த ஒரு வருட காலமாகவே தேவையற்ற கடன் சார்ந்த நெருக்கடிகளால் மனதளவிலும் உடலளவிலும் அதிகப்படியான குழப்பங்களை நீங்கள் சந்தித்திருப்பீர்கள். அது போன்ற குழப்பங்கள் படிப்படியாக குறைந்து நல்ல வளர்ச்சிகளை ஏற்படுத்தும். அதே போல 4 மாதத்திற்கு மேல் ராகு கேது பெயர்ச்சியில் ராகு பகவான் உங்களது லாபஸ்தானத்திற்குள் சஞ்சாரம் செய்வது அஸ்வின் நட்சத்திரக்காருக்கு சிறந்த நன்மையும், உங்களது கடன் ஸ்தானத்திலிருந்து கேது பகவான் முழுவதுமாக விலகுவதும் உங்களுக்கு நல்ல திருப்பமாகும். அதனால் படிப்படியாக கடன் சார்ந்த நெருக்கடியிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்புகள் அடுத்த 4 மாதங்களில் நிச்சயம் உருவாகும். ஏழரை சனியில் விரயச்சனி நினைத்து நீங்கள் பெரிதாக பயப்பட தேவையில்லை. நிலையானவற்றில் முதலீடு செய்யும் பொழுது அது சார்ந்த சிறு கடன்கள் வாங்கும் பொழுது அவை சுப விரயமாக மாறி உங்களுக்கு வளர்ச்சிகளையும் உயர்வுகளையும் உருவாக்கும். எந்த விஷயத்திலும் திட்டமிட்டு நீங்கள் செயலாற்றுவது அடுத்த 4 மாதங்களில் அவசியமாகும். அவை உங்களுக்கு ஏற்றத்தையும் வளர்ச்சியும் ஒருவாறாக ஏற்படுத்தும். தனியார் தொழில் உத்தியோக ரீதியாக பணிபுரியக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை தொழில் ரீதியாக அடுத்த 4 மாதங்கள் நல்ல வளர்ச்சிகளை பெறக்கூடிய சூழல்கள் உருவாகும். எந்த செயல்களிலும் இருந்து வந்த மனக்குறைகள், மேலதிகாரியுடன் உண்டான சில நெருக்கடிகள், செய்யாத குற்றங்களுக்கு நீங்கள் பலிகடாக வேண்டிய சந்தர்ப்பங்கள் இவையாவும் கடந்த காலங்களில் உங்களுக்கு மனச்சுமைகளை அதிகரித்திருக்கலாம். அவையாவும் படிப்படியாக விலகி உங்களுக்கு நல்ல மேன்மைகளை நிச்சயம் தொழில் ரீதியாக உருவாக்கும் என்று குறிப்பிடலாம். சுயமாக தொழில் செய்யக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை சுயதொழில் ரீதியாக அடுத்த 4 மாதங்கள் மிக திட்டமிட்டு செயலாற்றுவது அவசியமாகும். ஏனென்றால் சுயதொழில் ரீதியாக நாம் பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் செய்தால்தான் அதன் மூலமாக உற்பத்திகள் நடைபெறும். அடுத்த 4 மாதத்திற்கு மேல் ஏழரை சனியில் விரயச்சனி ஆரம்பிப்பதினால் இந்த 4 மாதங்கள் சுயதொழில் ரீதியாக எவ்வாறு செயல்பட வேண்டும், எப்படி செயல்பட வேண்டும் என்று சரியாக திட்டமிட்டு நீங்கள் செயலாற்றுவதும் உங்களுக்கு தொழில் வளர்ச்சிகளை உருவாக்கும். புதிய ஆர்டர்களுக்காக தேவையற்று அதிகப்படியான மிஷினரிகள் வாங்குவதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். இருக்கக்கூடிய மிஷினரிகளுக்கு தகுந்த மாதிரி சுயதொழில் ரீதியாக சில முன்னேற்பாடுகளை நீங்கள் மேற்கொள்ளும் பொழுது அடுத்த 4 மாதங்கள் பொருளாதார ரீதியாக உயர்வுகளையும் வளர்ச்சிகளையும் நிச்சயம் உங்களுக்கு உருவாக்கும். அரசு துறையில் பணிபுரியக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை அரசு துறை ரீதியாக மன அழுத்தங்கள் குறையும். எதிலும் இருந்து வந்த மன பாரங்கள், சோர்வுகள் நீங்கி புத்துணர்ச்சியுடன் செயலாற்றக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உருவாகும். திட்டமிட்டு செயலாற்றுவது மிகுந்த நன்மையையும் உயர்வுகளையும் உருவாக்கும். தேவையற்று அவர்கள் கூறுகிறார்கள், இவர்கள் கூறுகிறார்கள் என்று பிறருடைய பேச்சை கேட்டு முக்கியமான விஷயங்கள் கையெழுத்திடும் பொழுது ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து கையெழுத்திடுவது அரசு துறை ரீதியாக உங்களுக்கு பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்தாது. அதே போல இடமாறுதல் சார்ந்து முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய அரசு துறையில் பணிபுரியக்கூடிய நபர்கள் இந்த 4 மாதங்களில் அது சார்ந்த முயற்சிகளை மேற்கொள்ளலாம். அவை உங்களுக்கு நல்ல வளர்ச்சிகளையும் உயர்வுகளையும் நிச்சயம் உருவாக்கும். கூட்டு தொழில் செய்யக்கூடிய மேசராசி அஸ்வினி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை கூட்டு தொழில் ரீதியாக அதிக சிரத்தையுடன் நீங்கள் செயலாற்றக்கூடிய காலமாக இருக்கும். குறிப்பாக விரயச்சனி ஆரம்பிக்கப் போவதினால் கூட்டு தொழில் ரீதியாக உங்கள் பார்ட்னருடன் சரியான நடவடிக்கைகளை மேற்கொள்வது மிகவும் சிறப்பாகும். அதனால் தேவையற்ற எந்த அனாவசியமான செலவுகளிலும் முதலீடுகள் தவிர்ப்பதை செயல்படுத்தக்கூடாது. திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். கூட்டு தொழில் ரீதியாக பார்ட்னருடன் சிறு சிறு மனக்கசப்புகள் ஏற்பட்டாலும் வார்த்தைகளை வெளிவிடாமல் நீங்கள் எவ்வாறு செயல்படலாம் என்று சரியாக யோசித்து செயலாற்றும் பொழுது கூட்டு தொழில் ரீதியாக பெரிய பாதிப்புகள் ஒன்றும் உங்களுக்கு உருவாகாது. வெளிநாட்டில் தங்கி பணிபுரியக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை அடுத்த 4 மாதங்கள் உங்களுக்கு நிச்சயம் வளர்ச்சிகளை தரக்கூடிய மாதமாக இருக்கும். குறிப்பாக வெளிநாட்டை சார்ந்த தொழில் ரீதியாக இடமாறுதல் சார்ந்த முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய நபர்கள் இந்த 4 மாதங்கள் அது சார்ந்த முயற்சிகளை மேற்கொள்ளலாம். ஏழரை சனியில் விரயச்சனி வரும்பொழுது நீங்கள் இடமாறுதல் சார்ந்த விஷயங்களை சிந்திக்கக்கூடாது. இருக்கக்கூடிய தொழில்களிலேயே பயணிக்க வேண்டும். அதனால் இந்த 4 மாதங்களில் வெளிநாட்டை சார்ந்த தொழில் ரீதியாக இடமாறுதல் தேவைப்படக்கூடிய நபர்கள் தாராளமாக முயற்சிகளை மேற்கொள்ளலாம். உங்களுக்கு சாதகமான உயர்வுகளும் முன்னேற்றங்களும் உருவாகும். உதாரணத்திற்கு ஆஸ்திரேலியாவில் பணிபுரியக்கூடிய நபர்கள் அமெரிக்காவில் ஒரு நல்ல வேலைக்காக ரெஸ்யூம் அப்ளை பண்ணலாமா என்று எண்ணம் இருந்தால் தாராளமாக நீங்கள் செயல்படுத்தலாம். அவை உங்களுக்கு சாதகமான உயர்வுகளை அடுத்த 4 மாதங்களில் உருவாக்கும். அஸ்வின் நட்சத்திரக்காரருடைய உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உடல் ஆரோக்கியத்தில் கேது பகவான் மட்டும் வலிமையாக உங்கள் 6ஆம் இடமான நோய்ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்வதனால் தேவையற்ற உணவு பதார்த்தங்களை அடுத்த 4 மாதங்கள் தவிர்ப்பது அவசியமாகும். குறிப்பாக வயிறு சார்ந்த பிரச்சனைகளும் நெஞ்சுகரிப்பு சார்ந்த சில அசிடிட்டி சார்ந்த பிரச்சனைகளும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் முடிந்தவரை அதிக காரச்சத்து நிறைந்த உணவுகளையும் ஹோட்டல் பதார்த்தங்களையும் தவிர்ப்பது உங்களுக்கு பெரிய பாதிப்புகளை உருவாக்காது. அதனால் அடுத்த 4 மாதங்கள் அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் திட்டமிட்டு செயலாற்றும் பொழுது மிகப்பெரிய வளர்ச்சிகளையும் உயர்வுகளையும் நீங்கள் நிச்சயம் பெறலாம். இந்த 4 மாதத்திற்கேற்ற சிறந்த பரிகாரமாக ஒவ்வொரு அஸ்வினி நட்சத்திரக்காரர்களும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை நாளன்று, அதாவது ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை நாளன்று உங்கள் வீட்டருகிலுள்ள முருகப்பெருமான் ஆலயத்திற்கு தவறாது சென்று உங்கள் ஜென்ம நட்சத்திரத்திற்கு அர்ச்சனை செய்து வழிபட்டு வர சகல இன்னல்களும் படிப்படியாக குறையும். வாய்ப்பு கிடைத்தால் திருச்செந்தூர் முருகப்பெருமான் திரு ஆலயத்திற்கு அவசியம் நீங்கள் இந்த 4 மாதங்களில் ஏதாவது ஒரு நாள் சென்று வாருங்கள். ஏழரை சனியுடைய பாதிப்புகள் குறைந்து வளர்ச்சிகளையும் உயர்வுகளையும் நீங்கள் நிச்சயம் பெறலாம். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.